ஏன் என்று சொன்னால் சில கட்சியை சேர்ந்தவர்கள் இருக்கின்றார்கள். நேரத்திற்கு நேரம், காலத்திற்கு ஏற்ப, சூழ்நிலைக்கு தக்க அவ்வப்போது கூட்டணி மாறுகின்றவர்கள் யார் என்று உங்களுக்கு தெரியும். இந்த தொகுதி அவர்கள் கோட்டையாக நினைத்துக் கொண்டிருக்கின்றார். தர்மபுரி அதிமுக கோட்டை, எந்த கொம்பனாலும் வெல்ல முடியாது. இந்த தேர்தலிலே நம்முடைய வெற்றி வேட்பாளர் வெற்றி பெற்று அதிமுக வலிமையை இந்த நாட்டிற்கு பறைசாற்றுவோம். ஒவ்வொரு அதிமுக தொண்டனும் ஒவ்வொரு நிர்வாகியும் தானே வேட்பாளர் என்று கருதி இரவென்றும் பகலென்றும் பாராமல் மக்களை சந்தித்து வாக்குகளை சேகரித்து சிந்தாமல் சிதறாமல் நம்முடைய வேட்பாளரை வெற்றி பெற செய்ய வேண்டும். எறும்பை போல, தேனீக்களை போல சுறுசுறுப்பாக செயல்பட்டு நம்முடைய வாக்கு எந்த இடத்தில் இருந்தாலும் ஓடோடி சென்று அவர்களை அழைத்து வந்து இரட்டையிலே பதிவு வைத்து டாக்டர் அசோகன் அவர்களை பல லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும். இந்த வெற்றி எவராலும் மறக்க முடியாத வெற்றியாக இருக்க வேண்டும். இந்த வெற்றி அடுத்தவருக்கு பாடம் புகட்டுற வெற்றியாக இருக்க வேண்டும். இன்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பல்வேறு சாதனைகளை புரிந்திருக்கின்றது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பல அமைப்பைச் சேர்ந்தவர்கள் என்னிடத்தை சந்தித்து கோரிக்கை வைத்தார்கள். அந்த கோரிக்கை ஒரு முக்கியமான கோரிக்கை. நாட்டிலே பல்வேறு ஜாதி வகுப்புகள் இருக்கின்றன. அதற்கெல்லாம் இடஒதுக்கீடு தேவை. அதை நீங்கள் நிறைவேற்றி தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். எல்லா அமைப்பைச் சேர்ந்தவர்களும் அழைத்து பேசி அரசாங்கத்திலே ஒரு முடிவு எடுக்கப்பட்டு ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கப்படும் என்ற உத்தரவை வழங்கிய அரசு அதிமுக அரசு. யாருக்கும் எந்த பாதிப்பு ஏற்படக்கூடாது. எந்த ஜாதியை சேர்ந்தவர்களுக்கும், எந்த வகுப்பை சேர்ந்தவர்களுக்கும், எந்த அமைப்பை சேர்ந்தவர்களுக்கும் 1% கூட அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடாது. அந்த வகையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு ஜாதி வாரி கணக்கெடுப்பு செய்வதற்கு ஜீவோ போட்ட அரசாங்கம் அதிமுக அரசாங்கம், அதிமுக கட்சி.
ஆனால் இந்த பகுதி மக்கள் பல்வேறு அமைப்பை சேர்ந்தவர்கள் வைத்த கோரிக்கை நாங்கள் நிறைவேற்றி தந்திருக்கின்றோம். சில பேர் கொள்கை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி சொல்லிக் கொண்டிருக்கிறவர்களுக்கு ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க மாட்டோம் என்று சொல்லுகின்ற ஒரு தேசிய கட்சியோடு இன்றைக்கு கூட்டணி வைத்து போட்டியிடுகிறார்கள். அப்படி என்றால் அந்த கொள்கை என்ன ஆயிற்று? இது சந்தர்ப்பவாத அரசியல் அல்லவா? சொல்லுங்க, சந்தர்ப்பவாத அரசியல் தானே? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி அல்ல. கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றுகின்ற கட்சி அதிமுக கட்சி, அதிமுக அரசாங்கம். அதே மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். யார் மக்களுக்கு நன்மை செய்கிறார் என்பதை நீங்கள் உணர வேண்டும். ஆக ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டேன் என்று சொல்கின்ற தேசிய கட்சியோடு கூட்டணி வைத்தவர்களுக்கு இந்த தேர்தலில் தகுந்த பாடத்தை நீங்கள் புகட்ட வேண்டும்.